Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கஷ்டங்களை தீர்க்கும் மஹாளய அமாவாசை. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்பது மிகவும் விசேஷமான ஒன்றாகவும் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய நாளாகவும் கருதப்படுகிறது. அதோடு அமாவாசை தினத்தில் உக்ர தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதும் அதிக அளவில் பலனை தரும் என்றே சொல்லப்படுகிறது. இருப்பினும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் தடைகளும் நீங்குவதற்கு புரட்டாசி அமாவாசை என்று விநாயக பெருமானை எந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும் என்றுதான் பார்ப்போம். எப்போதும் போல அமாவாசை தினத்தில் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் புரட்டாசி அமாவாசை தினத்திலுமே அதை செய்வார்கள். ஒரு சிலர் புனித ஆறுகள் ஓடுகிற இடத்தில் தர்ப்பணம் கொடுத்துவிட்டு புனித நீராடி தங்களுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அனைத்தையும் செய்து முடிப்பார்கள். அமாவாசை தினத்தன்று தங்களால் இயன்ற உணவுப் பொருட்களை பசுமாட்டிற்கு தானமாக தருவதன் மூலமும் ஏழை எளியவர்களுக்கும் பசியால் வாடுபவர்களுக்கும் அன்னதானம் தருவதன் மூலமும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெற முடியும். இந்த முன்னோர்களின் வழிபாட்டை செய்வதோடு நாம் விநாயக பெருமானையும் வழிபாடு செய்தோம் என்றால் நம் வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த கஷ்டங்கள் தடைகள் அனைத்தும் நீங்கும் என சொல்லப்படுகிறது. இதற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று என்றால் அது அருகம்புல்தான். விநாயகருக்கு உகந்த அருகம்புல்லை வாங்கி மாலையாக கட்டி விநாயகருக்கு சூட்ட வேண்டும். அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று இந்த அருகம்புல் மாலையை கொடுத்து வழிபாடு செய்யலாம். அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படத்திற்கு போட்டும் வழிபாடு செய்யலாம். இப்படி வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கும். குறிப்பாக திருமண தடை, தொழில் தடை, வேலை தடை, பண ரீதியாக ஏற்படக்கூடிய தடைகள் இவை அனைத்துமே நீங்கும். அடுத்ததாக அமாவாசை இரவு பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விநாயகரின் பாதத்தில் அருகம்புல்லை வைத்து உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கிறதோ அதை மனதார கூறி விநாயக பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறுவதில் எந்தவித தடைகளும் ஏற்படாது என சொல்லப்படுகிறது. இந்த விநாயகர் வழிபாட்டை புரட்டாசி அமாவாசை தினத்தில் செய்பவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்குவதோடு அனைத்து விதமான தடைகளும் விலகும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.